Wow, super. ஒரு வியூ வந்து சூப்பராக இருக்குது. ஆனால் அண்ணா எவ்வளோ அண்ணா இதெல்லாம் மான் சாப்பிடுமா? இந்த ஃப்ளவர்லாமா?
Вернулись сюда, но?
How long have you been here?
What, what?
How long to be here? When did you come here?
What?
Can you speak in English? No English.
No.
உயிர்கள் பிறப்பது பாசத்துக்காக.
Hello நண்பர்களே, உறவுகளே, நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் திருகோணமலை சிட்டியில் இருக்கிற பீச்சில் இருக்கிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் திருகோணமலை பீச் வந்து. நான் இங்கே வந்த நோக்கம் என்ன விஷயம் என்று சொன்னால், நான் ஒரு வேலை விஷயமா வந்தேன். நான் பீச்சுக்கு வேலை விஷயமா வர இல்லை, வேற ஒரு அலுவலாக வந்தேன் நான். ஸோ அதுக்கு வந்து டைம் இருக்குது, மூணு மணி ஆகும். இப்போ டைம் வந்து ஒன்றரை மணி. ஸோ அந்த மூணு மணி வரைக்கும் டைமை வந்து பாஸ் பண்ணணும். அதுக்கு நான் தேர்ந்தெடுத்த இடம் இந்த பீச் தான். அந்த பீச்சை நான் உங்களுக்கும் காட்டுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் welcome back to our channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லன் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீச்சினுடைய வியூ வந்து இப்படி தான் இருக்கும் பாருங்க. நான் ஆல்ரெடி நான் இதை பற்றி நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். ஸோ மறுபடியும் பார்க்காதவங்க இதை பார்க்கலாம். திருகோணமலை பீச் இதுதான். வியூ வந்து சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து செம்ம ஹொட்டாக இருக்குது, சரியான வெயில். இப்போ வந்து மதிய டைம் தானே. இங்கே வந்து சவுக்கு மரங்கள் நல்லா அழகாக க்ளீனாக வச்சுக்கிறாங்க. இடம் எல்லாமே இடமெல்லாமே நல்லா க்ளீனாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கால சைட்டில் வந்து சாப்பிட்றதுக்குரிய ரெஸ்டாரண்ட் எல்லாம் செஞ்சு வச்சுக்கிறாங்க. இங்கால சைடில் ஃபுல்லாகவே அந்த சவுக்கு மரம் தான். எங்களோட இடத்துல இதை சவுக்கு மரம்னு சொல்லுவாங்க, வேறு இடத்துல என்ன பேருன்னு தெரியாது. பாருங்க, வியூ வந்து சூப்பராக இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப ஹீட்டாக இருக்குது. இதில் பாருங்க, இந்த பணம் பண ஓலையால் டெக்கரேஷன் பண்ணி ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலி அடைச்சிருக்காங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்க. பனை மரத்தை பெயிண்ட் அடித்து ஒரு வடிவான முறையில் இந்த டெக்கரேஷனை பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து ஆட்டோ பார்க்கிங் வெஹிக்கிள்லாம் வந்து பார்க் பண்ணலாம். நல்ல எனர்ஜி ஜோலியாக இருக்குது இங்கால சைட்டில். இங்கால வந்து ஹார்ஸ் நிற்குது. இந்த ஏரியாவில் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம்னு நினைச்சேன். ஆனால் ரொம்ப வெயில் இருக்கிறதால இந்த மரத்தில் இருக்கிற ஷடவுல கூட இருக்க முடியாமல் இருக்குது. அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. ரோட்டில் தாரில் அடிக்கிற அனல் முழுக்க எங்களோட மூஞ்சிக்கு தான் அடிக்குது. ஸோ இந்த இடத்துல இருந்து மூவ் ஆகி இன்னொரு இடத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கேன். இப்போ இதுதான் வந்து பீச் ஹார்பரில் போகிற ரோட்டு. இந்த ரோட்டில் அப்படியே போனால் ஒரு பன்சலை ஒன்று இருக்குது. அங்கால சைட்டில் வந்து ரெண்டு ரோட்டு பிரிஞ்சு போகுது. அந்த ரோட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒன்று வந்து கோட்டைக்கு போகுது, கோணேஸ்வரம். அடுத்தது வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற ரோட்டு. அதை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இதில் நிற்கிற எல்லாமே நாவல் மரம். எங்களோட ஊரில் நாவல் மரங்களை கண்டிருக்கிறேன். டவுனில் வந்து ட்ரிங்கோலண்டை இந்த நாவல் மரங்களை பார்க்குறேன். இந்த மரம் வந்து சரியாக காய்ச்சிருக்குது பாருங்க. சீசன் வந்து நான் நினைக்கிறேன்னு எட்டாம் மாதம் ஒன்பதாம் மாதம் மட்டும் நிறைய பழங்கள் வந்து கிடைக்கும். நாவல் மரங்கள் தெரியாதவங்க பார்த்துக்கொள்ளுங்க. வாவ், சூப்பர். ஒரு பேரிச்ச மரம் ஒன்று அழகா இருக்குது பாருங்க.
இந்த சைடில் தான் போட் ரைட் போகிற இடம். இதில் வந்து பஸ் பார்க்கிங், பஸ் எல்லாம் வந்து இங்கெல்லாம் சைடில் தான் பார்க் பண்ணுறது. வாவ், மான் கூட்டங்கள். இன்னும் நிறைய மான் பார்க்கலாம். அங்கெல்லாம் சைடு போனால் அதையும் போய் பார்த்துருவோம். இந்த சைட்டில் வந்து ஒரு கட்டடம் ஒன்று புதுசாக கட்டியிருக்கிறாங்களாம் பீச்சுக்கு முன்னாடி அந்த என்ட்ரன்ஸில். அதே முறைக்கு போய் பார்த்துருவோம். ஃபுட் சிட்டியாம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே ரெண்டு மூணு கட்டடங்கள் புதுசாக வந்திருக்குது. இப்போ இந்த உச்சி வெயில்லையும் எல்லாருமே வந்து இந்த நீச்சல் ஆடுறதுக்காக வேண்டி இந்த ஏரியாவில் வந்து நிற்கிறாங்க. ஸோ கடல் வந்து சூப்பரான ஒரு ப்ளூ கலரில் இருக்குது. வேவ் வந்து சூப்பராக இருக்குது. ஆனால் நிற்க முடியல, அவ்வளோ வெயில். ஸோ இது வெளிநாட்டவர்களுக்கு வந்து வெயிலெல்லாம் சர்வசாதாரணம். அவங்களுக்கு வந்து வெயிலுக்குள்ளே இப்படி நீச்சல் அடித்து குளிக்கிறதுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் அவங்க வந்து இந்த ஏரியாவில் நிற்கிறாங்க அதிகம். இந்த பீச்சுக்குள்ளே போகிறதுக்கு நிறைய என்ட்ரன்ஸ் இருக்குது. அதில் வந்து இப்போ நான் மெயின் என்ட்ரன்ஸில் நிற்கிறேன். இந்த ரவுண்ட் போட்டுக்கு முன்னாடி இருக்கிற என்ட்ரன்ஸ் தான். இதுக்கு முன்னாடி காட்டினது அங்கே போட் ரைட் போகிற இடம். நான் இவ்விடத்துக்கு ஏன் வந்திருக்கிறேன்னு சொன்னால் ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது, அதை காட்டத்தான். இதுதான் அந்த பில்டிங். நான் புதுசாக கட்டப்பட்ட ஒரு பில்டிங்னு சொல்லி தூரத்தில் இருந்து நாங்கள் ஜூம் பண்ணி காட்டியிருந்தேன் நான். இது வந்து ஃபுட் சிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபுட் சிட்டி மட்டும் இல்லை, இன்னும் சில விஷயங்களும் இதுக்குள்ளே இருக்குது. பாருங்கள், போட்லாம் போட்டிருக்கிறாங்க. ஸோ நான் அதுக்குள்ளே நான் விசிட் பண்ண இல்லை, மறுபடியும் ஒரு தரம் அதை போயிட்டு பார்க்கலாம் இன்னொரு நாள். அங்கேருந்து தூரத்துல இருந்து காட்டும் போது ரெண்டு ரோட் இருக்குதுன்னு சொன்னேன். ஒன்று வந்து கோணேஸ்வரம் போகிறது, அடுத்தது வந்து திருகோணமலை பஸ் ஸ்டாண்ட் டவுனுக்கு போகிறது. பக்கத்தில் வந்துட்டு பாருங்க, இந்த சைட்ல இருக்கிறது வந்து கோணேஸ்வரம் போகிறது, இந்த சைட்ல போறது வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போற ரோட். இதுல ஒரு டெம்பிள் ஒன்று இருக்குது, புத்திஸ்ட் டெம்பிள். இப்போ நாங்கள் வந்து மான்கள் கூட்டம் இருக்கிற ஏரியாவுக்கு வந்துக்கிறோம். சரியான காற்று அடிக்குது வழக்கத்துக்கு மாறா. ஸோ அதுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். இது வந்து சின்ன ஒரு ஷொப்பன் இருக்குது. மானுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் நாங்கள் விரும்பினா. இந்த ஏரியாவுக்குள்ள தான் மான் கூட்டங்கள் நிறைய இருக்கு. நான் ஏற்கனவே இதை பற்றின வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன், இருந்தாலும் பரவாயில்லை, மறுபடியும் போடுறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. அண்ணா எவ்வளோ அண்ணா இதெல்லாம் மான் சாப்பிடுமா? இந்த ஃப்ளவர்லாமா?
அது டெக்கரேட் பண்ணுங்க.
அவன் ஆ அதுக்கு என்ன வீடியோ எடுக்கிறேன் உங்களுக்கு பரவாயில்லை. பாருங்க எவ்வளோ அழகா டெக்கரேட் பண்ணி வச்சுக்கிறாங்க சாப்பாடு. எவ்வளோ இது?
இருநூறு ரூபா பிளேட்.
ஒரு பிளேட் உண்டா? தாங்களே எனக்கு ஒரு பிளேட்.
ஓகே, ஒரு பிளேட் வந்து நானும் எடுத்துட்டேன். ஃபுல்லாக எல்லாமே மான்களுக்குரிய சாப்பாடு தான். அவங்க ப்ரிப்பேர் பண்ணி இதில் சேல் பண்ணுறாங்க. எல்லாரும் வந்து வாங்கி எடுத்து கொண்டு போயிட்டு மானுக்கு கொடுக்கலாம். சரி, நாங்கள் எடுத்த சாப்பாட்டை மானுக்கு கொண்டு போயிட்டு கொடுப்போம்.
Он сейчас западает тебе.
Where are you from?
From Russia.
Ah, is it? That's nice. Welcome.
Дай мне.
Она?
Да.
А, я... Они меня атаковали все.
Уже они все подтянулись сюда, но?
How long have you been here?
What, what?
How long to be here? When did you come here?
In uh, last Saturday.
Ah, what is your mother tongue?
What?
Can you speak in English? No English.
No.
And your language?
Russian.
Russian. Ah.
I can speak English, but not well.
Not well. Ah. பாருங்க எவ்வளவு மான் கூட்டங்கள். ஸோ எல்லாரும் வந்து வெயிட் பண்றாங்க சாப்பாட்டுக்கு. வெயிட் வெயிட், உங்களுக்கு தாரேன் சாப்பாடு, வெயிட் பண்ணுங்க. எனக்கு பின்னாடி எவ்வளவு பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க சாப்பாட்டுக்கு.
உயிர்கள் பிறப்பது பாசத்துக்காக, உலகம் துடிப்பது பாசத்துக்காக, உறவு உள்ளவரை உலகம் நமக்காக. இது பல கோடி உயிர் தோன்றி மடிகின்ற பூமி, பாசத்தின் வேர் மட்டும் அடியாத சாமி, அதனால் தான் சலிக்காமல் சுழலுது பூமி.
ஓ ஓ இடிச்சுட்றாத கொம்பால எனக்கு ஒரு கொம்பை பார்க்கவே பயமா இருக்கு. டேய் நீ அங்க என்னடா எங்க இந்த லேஞ்ச போன் உடைக்க போற போல இருக்கு. இங்கல வா, இந்தா இந்தா. டேய் நீ கொம்பை கொண்டு போடாங்களா, பயமா இருக்கு. ஸோ மான் மான்கள் கூட்டத்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாச்சு. நிறைய இதை விட நிறைய மான் நிற்கும் இந்த ஏரியாவில். பட் இந்த டைம்ல வந்து கொஞ்சம் குறைவா இருக்குது. இது வந்து மான்கள் வாழ்ற இடம் தான் இந்த ஏரியா. ஸோ அந்த ஏரியாவை நல்லா க்ளீன் பண்ணி அழகா பராமரிச்சுட்டு வராங்க.
போகிற முன்னுக்கு வழிபாடு என்ட்ரன்ஸை வந்து இப்போ கொஞ்சம் ரெனோவேஷன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். முத இருந்ததை விட இப்போ நல்லா இருக்குது இந்த ஏரியா. ஓகே நண்பர்களே, இப்போ நான் மூணு மணி வரைக்கும் டைமை பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். ஸோ எப்படியோ கொஞ்சம் நேரத்தை டைமை பாஸ் பண்ணிட்டேன். பீச் சைட்லையும் மான்கள் இருக்கிற ஏரியாலையும் வந்து நான் டைமை எப்படியோ பாஸ் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்த இடமா இருக்கலாம், இருந்தாலும் மறுபடியும் ஒரு தரம் பார்க்கட்டுமன்றக்காக வேண்டி நான் இந்த வீடியோவை வந்து உங்களுக்காக எடுத்திருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நான் இன்னும் லஞ்ச் எடுக்கல, இனிதான் நான் லஞ்ச் எடுக்கணும். ஸோ எனக்கு டைம் போதாமல் இருக்குது. உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பெர்லின் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.